ஊர்லேருந்து தான் வந்துக்கிறீங்க?
திருவாரூர்லேருந்து வந்திருக்கோம்.
திருவாரூரில். இங்கே அங்கெல்லாம் அம்மா இடம் விட்டு இங்கே வந்திருக்கீங்கன்னா என்ன காரணம்?
அங்கே வந்து இந்த மாதிரி ஃபாரஸ்ட்டு கிடையாது நிறையா. அதனால் இங்கே ஃபாரஸ்ட் இருக்கிறதுனால இங்கே வந்துருக்கோம்.
சரி சரி. இந்த ஆட்டிலலாம் ரொம்ப எப்படி பராமரிக்கிறீங்க?
ஆடுகள் வந்து இந்த காட்டில் மேயிற பில்லுகள் வந்து ஒரு அளவு தான் திங்கும் இந்த இடத்துல. நீங்கள் இங்கே வந்து லட்சக்கணக்கில் ஆடு இருக்குது இந்த இடத்துல. அந்த இடத்துல மேய்ஞ்சி வர்றதுனால ஆடுகளுக்கு வயிறு எடுக்க இங்கே மேயாது. வயக்காட்டுக்கு போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஆடு.
நம்ம சைடெலாம் அந்த கருப்பு ஆடு வளர்க்குறாங்க. இந்த ஆடுலாம் நிறையா வச்சுருக்கீங்க நீங்கள். இதில் என்ன உங்களுக்கு பெனிஃபிட்?
கருப்பாடு வந்து முதுகில் முடி வந்து நல்லா குட்டியாக பிறக்கும் போது கருப்பு கலர் வந்து நல்லாயிருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். அது அது பெருசாக பெருசாக முடிகள்லாம் செம்பட்டை கலரில் போய்டும். அதனால சில சில பேருக்கு பிடிக்காது அந்த முடி கொட்டிடுறதுனால. அதனால கருப்பாடு பிடிக்காது.
ம்.
அதனால் அதுங்களுக்கு தீனி வச்சு நல்லா வச்சுருந்தா உரமாக வீட்டில் பாதுகாத்து அது மாதிரி ஒழுங்காக வச்சுருந்தா அந்த கலர் வராது. இந்த மாதிரி வயக்காட்டில் இருக்கிறதுனால அந்த கலர் வரும்.
இதுங்கெல்லாம் ரொம்ப எங்கே ஃபாரஸ்ட்டில் தான் நல்லா நிறையா இருக்குமா?
இந்த மாதிரி ஆடு வந்து ஃபாரஸ்ட்டில் நிறையா இருக்கும். இன்னொன்று சோளக்காடு இருக்குல்ல, அந்த இடத்துல அதிகமாக இருக்கும் ஆடுங்க.
ஆமாம். சரி சரி. உங்களுக்கு சாப்பாடு இருக்கிற தங்குறதுக்கு இடம்லாம் இங்கேயே?
எல்லாமே இங்கே தான் இருக்கும்.
ஆ. ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுறீங்க.
ஆமாம்,
உங்களுக்கு சம்பளம்லாம்?
சம்பளம்லாம் அவங்க கொடுக்குறதான், ஆளுங்களை வச்சு பார்த்து கொடுத்துப்பாங்க.
சரிண்ணா சரிண்ணா. அந்த கருப்பாடு வளர்த்தா லாபமா இல்லை இந்த ஆடு வளர்த்தா லாபமா?
செம்பரி ஆடு வளர்த்தாதான் லாபம். கருப்பாடு வளர்த்தா சில பேருக்கு வந்து பாய்கள்லாம் வந்து கருப்பாடு வந்து வாங்க மாட்டாங்க அவ்வளோமா. அது மாதிரி காது அறுத்துருந்தா வாங்க மாட்டாங்க. செம்பரி ஆடு வந்து கறிக்காவே வாங்கிப்பாங்க. அதனால அது மாதிரி செம்பரி ஆடாக இருந்தாலும் வெள்ளை ஆடாக இருந்தாலும் காது அறுத்துருக்கக்கூடாது. அறுக்காமல் இருந்தால் வாங்கிப்பாங்க. அது யார் வேணாலும் வாங்கிப்பாங்க. அது அறுத்துருந்தா பாய்ங்க யாரும் வாங்க மாட்டாங்க.
இப்போ இந்த ஆடுலாம் நிறையா பாய்ங்க தான் லைக் பண்ணுறாங்களா?
ஆமாம், பாய்கள் தான் நிறைய பேர்.
ஆ. சரி சரி. இது எப்படி சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்க்குறீங்க சின்ன குட்டியெல்லாம்?
குட்டிங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு கிரே வாட்ரு இது மாதிரி சத்துக்காக டானிக் ஏதாச்சும் போட்டு அதை குட்டியிலே பராமரிச்சோன்னா பெருசாக வரப்போ அது தாயிட்ட பால் குடிச்சு இந்த மாதிரி பில்லு மேய்ஞ்சி அதுங்க.
இதுக்கிட்டலாம் டானிக்கெல்லாம் இருக்கா? இதுக்கும் டானிக்கு
இதுக்கு டானி ஊசி எல்லாமே போட்டுக்கிட்டே இருக்கணும்.
போடுவீங்க.
மாதத்துக்கு மாதம் ஊசி போட்டுருணும் எல்லா ஆட்டுக்கும். சத்துக்கு ஏதாச்சும் ஊசி போட்டு.
எத்தனை மாதத்துல வளரும் இது?
அது வந்து எத்தனை மாதம்னா ஒரு குட்டி அது தாய்க்கு தகுந்து, தாய் எவ்வளோ பால் வச்சுருக்கோ அதுக்கு தகுந்து தான் அதை குட்டி வளர்றது.
ம். சவுண்டு போட சொல்லுவேன், நான் போடணும்.
ஓ,
இப்போ சவுண்டு போடுங்க. இந்த சவுண்ட்லாம் போட்டு கூப்பிட்டா ஆடுங்க உங்கள்கிட்ட வந்துருமா?
இப்போ நான் கடைசியாக ஒரு சவுண்டு விட்டேன்ல, அந்த சவுண்டுக்கு மட்டும்தான் ஆடுங்க எல்லாம் வரும். அந்த குட்டியாக இருக்கிற மாதிரி அந்த சவுண்டு கொடுத்து தான் அது தாய்கிட்ட போய் பால் குடிக்கும்.
ஆ ஆ ஆ.
அதனால அந்த சவுண்டு எங்கே கேட்டாலும் அந்த உடையாந்துரும் அந்த ஆட்டுக்கிட்ட.
சாப்பாடெலாம் எப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா?
சாப்பாடெலாம் அவங்க செஞ்சு வீட்டில் யாராவது செஞ்சு கொடுத்து விட்ருவாங்க எங்களுக்கு வாளியில்.
கொடுத்து விட்ருவாங்க அப்பயே காலையிலே.
காலையில் சாப்பாடு அங்கே சாப்பிட்டுப்போம், மதியத்துக்கு வாளியில் கொடுத்து விட்ருவாங்க.
காலைல எத்தனை மணிக்கு ஏஞ்சி ஆட்டை அவுத்து எடுத்துகிட்டு வரீங்க காட்டுக்கு?
கரெக்டாக 5 மணிக்கு எந்திரி போனாங்க.
6, 7, 7:30 வரைக்கும் நாங்கள் வந்து தொழு கூட்டுருவோம். இந்த மாதிரி மாருங்களை வச்சு கூட்டுவோம்.
ஆ.
கீழே புழுக்கையெல்லாம் கூட்டி அள்ளி போட்டு அதுக்கப்புறம் ஆட்டுகளுக்கெல்லாம் முள் காலை கிழிச்சி முள்ளு கிள்ளு இருந்தால் பார்ப்போம். பார்த்துட்டு இந்த குட்டிகளுக்கெல்லாம் சோளம் போட்டு தீவனம் வச்சு அதுங்கெல்லாம் பராமரித்து அதுக்கப்புறம் விட்டுட்டா கரெக்டாக 9 மணி ஆச்சுன்னா ஆட்டை பற்றி விட்ருவோம். அதோட போய் 6, 6:30க்கெலாம் போய் அடைச்சிட்டு இதுங்களுக்கு குட்டிங்களுக்கெல்லாம் பால் திறந்து விட்டு அதுங்கெல்லாம் குடிக்குதா என்னன்னு பார்த்துட்டு, குடிக்கலைன்னா அதுக்கு தான் மருந்து போடணும்.
நைட் திருப்பி எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகிறீங்க?
அதுக்கு குடிச்சிருச்சுன்னா சரி, அதுக்கு குடிக்கும் போது வயிறு நிறைய குடிக்குதா, அது மாதிரி ஆட்டில் நிறைய பால் இருந்து குட்டியை விடக்கூடாது. குட்டி வந்து இறக்குற செத்து சாவர கண்டிஷனுக்கு வந்துடும்.
எல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான் பராமரிக்கிறது.
கஷ்டம்தான் அதெல்லாம்.
நீங்கள் தனியாக இருக்கீங்களா? எத்தனை பேர் இருக்கீங்க இருக்காங்க உங்கள் கூட?
நாங்கள் இருக்கிறோம்னு 5 குடும்பம் இருக்குது.
5 குடும்பம் இருக்குது. உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர்?
எங்கள் குடும்பத்தில் வந்துன்னா புரியல நீங்கள் சொல்கிறது.
இப்போ நீங்கள் இந்த ஒரு ஆடு பட்டி இருக்குல்ல, இந்த ஆட்டுக்கு மட்டும் எத்தனை பேர்? இந்த 100 ஆட்டுக்கு,
இந்த ஆட்டுக்கு மட்டும் ஒரு 7 பேர் இருப்போம்.
இந்த ஆட்டுக்கு மட்டும் 7 பேர்.
7 பேர்.
சரி. இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க இங்கே திருவாரூர்லேருந்து இங்கே வந்திருக்கீங்க. இங்கே எத்தனை மொத்தம் எத்தனை ஆடு இருக்கும் உங்கள் குடும்பத்தில்? எல்லாமே எல்லா ஆடும் சேர்த்து 2 லட்சம்.
எல்லாரையும் 2 லட்சம் வந்துடும்ண்ணா. எஸ்,
பா, அத்தனை பேர் பராமரிக்கிறீங்க. 2 லட்சம் ஆறு தான்.
ஆமாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பத்தில் இருப்பாங்க தனித்தனியாக.
இதில் ஒரு ஆடு தொலைஞ்சா கூட
ஒரு ஆடு தொலைஞ்சிச்சுன்னா ஒன்றும் முடியாத ஆடுனா இந்த மாதிரி காட்டில் இந்த பள்ளத்தாக்கில் படுத்து கிடந்திருக்கும், செத்து போய் அங்கேயே கிடந்திருக்கும். இதே அது கொஞ்சம் ஓடுற நிலமையில இருந்தால் இது யார் ஆட்டுக்குள்ளாச்சும் ஒரு ஆட்டுக்குள்ளே நிற்கும்.
வந்துடும். ஆனால் வந்துடும்.
அதில் யாராச்சும் ஃபோன் அடித்து கண்டுபிடிச்சி இது மாதிரி ஆடு வந்துருச்சு நான் சொல்லிடுவாங்க அவங்கள, இது மாதிரி ஆடு இந்த மாதிரி நிற்கும்.
ஆனால் சொல்கிறவங்க அவங்களும் ஏமாற்றலாம் மாட்டாங்க.
அதெல்லாம் ஏமாற்ற மாட்டாங்க. இது ஒரு ஆடு ஒன்று நிற்கிதுன்னு ஃபோன் அடிச்சுன்னா அதுவும் ஆடு ஆட்டுக்குள்ளே அவ்வளோ சீக்கிரம் நிற்காது.
ஆனால் இந்த மாதிரி தொலைஞ்சிச்சுன்னா ஓனர் உங்களை கேட்பாரா கேள்வி?
கேட்பாங்க, ஏன்ப்பா விட்டுட்டு வந்தீங்கன்னு அப்படின்னு கேட்பாங்க. அது வந்து அவங்க பொறுப்போடு தான் நம்மளை நம்பி தானே விடுறாங்க. அது வரைக்கும் நாம தானே அதை பார்த்துக்கணும்.
ஆ.
அதை பத்திரமா பார்த்துட்டா நம்மள எதுவும் கேட்க மாட்டாங்க.
ம்.
நம்மளுக்கு தேவையான எல்லாமே அவங்க செஞ்சுருவாங்க. அவங்க பொருளை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும்ல.
உங்களை எப்படி நல்லா பார்த்துக்கிறாரா ஓனர்லாம்?
அதெல்லாம் நல்லா பார்த்துப்பாங்க. அதெல்லாம் குறை வைக்க மாட்டாங்க.
ம். இப்போ உங்களை ஏதாவது ஒன்றுனா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும் வரணும்னா?
எல்லா செலவுமே அவங்க பார்த்துப்பாங்க. நம்ம ட்ரெஸ் எடுக்கலேருந்து எல்லாமே அவங்கள பார்த்து.
ம். நீங்கள் அவருக்கு நல்லதாக பண்ணீங்கன்னா அவர் நல்லா உங்களை பார்த்துப்பார், அவ்வளோதான்.
அப்படின்னு இல்லை, நான் அவங்க நல்லாவே நம்மளை பார்த்துப்பாங்க. அப்படி ஒரு ஆடு குட்டி தொலைஞ்சாலும் ஒரு டென்ஷன் வரும் அவங்களுக்கு. என்ன வந்தாலும் ஒரு பொருள் காணுன்னா நம்மளுக்கு ஒரு சங்கடமாக இருக்கும்ல. அது மாதிரி ஒரு கோவம் வரும். அது வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்க கூடாது, ஒரு கண்டுக்க கூடாது. அதை நம்ம தப்பு இருக்குல்ல, அதெல்லாம் கண்டுக்க மாட்டோம்.
ம்.
வீடியோ தானே வருது.
யூடியூப்ல போடு.
அதான் யூடியூப்ல வீடியோ வருமா இல்லை இந்த தள்ளி தள்ளி பார்ப்போமே அதில் வருமா?
அதில் ஒரு தள்ளி தள்ளி பார்க்குறோம்.
ஐயோ அதில் வந்தால்
சப்போஸ் நீங்கள் மேய்ச்சிட்டு இருக்கிறீங்கன்னா இப்போ மழை வருது திடீர்னு என்ன பண்ணுவீங்க? ஆடுலாம் ஓடுமா, பதறுமா, இல்லை அப்படியே நின்றுருக்குமா?
கார்த்திகை மாதம் வந்து ஆடுகள்லாம் அந்த அந்த தார்ப்பா அடித்த இடத்துக்கு தேடி போவோம். அந்த இடத்துக்கு வேக வேகமாக போவோம். அது குட்டி போட்ட ஆடுங்க மட்டும் வேகமாக போயிடும். அதுங்க அந்த மழை வந்து
எங்கே நீங்கள் உங்கள் இடத்துக்கே போயிடும்.
எங்கள் இடத்துக்கு போயிடும். அது வந்து அந்த நேரம் மட்டும் மழையில் நனையக்கூடாது.
ஆ.
பாக்கி நேரம் நனைஞ்சா இன்னும் ஆடு நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் நனைஞ்சா வந்து அது வீணாக போயிடும் ஆடு. ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் போயிடும், நல்லா இல்லாமல் போயிடும் ஆடு, எலும்பாக போயிடும் ஆடு. அதனால யாருக்கும் ஆடு குட்டியெல்லாம் பிடிக்காது. அதனால இந்த நாளில் யாருக்கும் ஆடு குட்டி கொடுக்க மாட்டாங்க.
நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு வரக்குள்ளேயும் அந்த மழை காலம் பார்த்து அந்த சீசன் பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வருவீங்களா? இப்போ திருவாரூர்லேருந்து வரக்குள்ள ஆ.
ஆமாம், அந்த சீசன் வந்து தான் வருவோம். அதுக்கு முன்னெல்லாம் வர மாட்டோம். அது வரைக்கும் அங்கே
இப்போ நீங்கள் எப்போ வேறு ஊருக்கு போவீங்க?
வேறு ஊருக்கு போவோம்னா வேறு தை வந்து இங்கேருந்து கிளம்பிடுவோம் நாங்கள்.
என்ன ஊருக்கு போவீங்க அடுத்தது?
இங்கேருந்து போனால் வேப்பூர் போவோம், அதுக்கப்புறம் சிதம்பரம் போவோம், அதுக்கப்புறம் நேராக நைட்டும் பகலுமா ஓட்டிக்கிட்டே போய்டுவோம் திருவாரூர்.
இப்போ கொண்டு வந்தது அதே மாதிரி ஓட்டிகிட்டே கொண்டு வந்தீங்களா?
இல்லை வந்தப்போ வந்து வண்டியில் வந்துச்சு எல்லாம்.
லாரியில் வந்தீங்க.
ஆ, ரேரில் வந்தான். போகும்போது ஓட்டிக்கிட்டு தான் போவோம் மேய்ச்சி.
அது எல்லா செலவும் ஓனர் தான்.
ஆ, அந்த நிற்கிதே ஜோடியா? அதான்.
அது ரெண்டு நந்து பதிலாக கலர் அடிச்சிருக்கே, அதான் செனையாக இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. அது குட்டி, அதுக்கு வந்து ஒரு வருஷம் ஆனால் தான் சினையாகும். ஒரு வருஷம் ஆகணும் எப்படியா இருந்தாலும்.
எப்படி அதே தானாக வீட்டுக்கு போயிடுமா? நீங்கள் ஓட்டு போகணுமா?
நாங்கள் தான் ஓட்டிகிட்டு தான் போயிடும். அதுங்க குட்டிங்களுக்கு உள்ள தாய் மட்டும் தெரியாமல் ஓடிடும். என்ன நேரமாக ஆடுங்களுக்கு வந்து சில ஆடுகளுக்கு தெரியாது, சில ஆடுகளுக்கு தெரியும்.
கரெக்ட் 6 மணினா 6 மணிக்கு போயிடும் எல்லாம்.
அப்படின்னு இல்லை, நாங்கள் ஓட்டிட்டு போய் அந்த நேரத்துக்கு அந்த இடத்துல நின்னா அது போகும். அப்படின்னு இல்லை, லேடிஸ் வந்து எங்கள் ஆத்தா இருக்காங்க எங்களுக்கு, அவங்க வந்து சமைச்சு கொடுத்துருவாங்க.
ஆ ஆ. சுத்தமாக வந்து நீங்கள் பெருக்கி வச்சுக்கணும் எல்லாத்தையும்.
ஆமாம், நம்ம எப்படி சுத்தமாக இருக்கோமோ அது மாதிரி தானே ஆடு. அதுங்களுக்கு வந்து எருப்பட்டு அதுங்களுக்கு வீசும்ல, அதனால நாங்கள் கூட்டி வச்சுப்போம். எங்களுக்காக அவங்களும் துணையாக வருவாங்க எங்களுக்கு கூட்டுறதுக்காக.
சரி சரி. பட்டிலாம் நல்லா தான் இருந்தது, நல்லா க்ளீனாக தான் வச்சுருக்கீங்க, அவ்வளோலாம் எதுவும் இல்லை. அதே மாதிரி
விற்பனை கேட்டால் தருவாங்களா தல ஆடு?
விற்பனைக்கு இந்த நேரத்தில் கொடுக்க மாட்டாங்கண்ணா. அதுவும் கொடுத்தா ஒன்று 60 70 இது மாதிரி உள்ளதானே கொடுப்பாங்க.
நீங்கள் வரும்போதே குட்டி குட்டி ஆடுங்க எடுத்து வருவீங்களா, இல்லை கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் எடுத்து வருவீங்களா?
அப்படி இல்லை, இப்போ இந்த ஆடுகளுக்கு பெருக்கவும் நேரம் இருக்குது, குறைக்கவும் முடியுது. இது வந்து விற்றா குறைஞ்சிரும்.
ம்.
இது குட்டி போடுறது வந்து பொட்டை குட்டி வந்து முடி அறுத்து அதை பாரம்பரித்து வச்சுக்கிட்டு அந்த ஆடுகளுக்கு சேர்த்து அது குட்டி போடும்போது அதுவும் பெருக்கும்.
ம்.
அது மாதிரி பெருக்கலாம். அது மாதிரி நம்ம ஒரு கஷ்டத்தில் இருந்தோம், இது மாதிரி காசு வேணும்னா அந்த கிடா ஊத்திங்களை விற்றுட்டு அந்த கடனை ஒரேடியாக அடைச்சிடலாம்.
இப்போது நீங்கள் என்னென்னா, உங்கள் ஓனர் வந்து இப்போ நீங்கள் மேய்ச்சிட்டு இருக்கிறீங்க, உங்கள் ஓனர் வந்து உங்களை பார்ப்பாரா, என்ன மேய்ச்சிட்டு இருக்கிறானா இல்லை என்ன பண்ணுறான் அப்படின்னு?
அது மாதிரிலாம் சந்தேகம்லாம் பட மாட்டாங்க.
ஆ.
அது மாதிரிலாம் யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க, சொல்ல முடியாது. ஆனால் சந்தேகம் இது வரைக்கும் எங்கள் ஓனர் அது மாதிரிலாம் செஞ்சது கிடையாது.
இப்போ உங்கள் ஓனரும் ஆடு கூப்பிட்டு போயிருப்பார், ஆடுங்களை மேய்ச்சி.
அவர் ஆடு இதோட கூட இருக்கும் அந்த ஆடு. அதில் மாடு எல்லாம் வச்சுருப்பாங்க.
ஆ.
அவங்க ஒரு சைடு ஓட்டிகிட்டு போவாங்க.
அவங்களும் ஒரு சைடு.
அவங்க ஒரு சைடு இந்த ரோட்டை தாண்டி அங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க வந்து ஆள் இல்லை, ஒரு ஆள் இப்போ கல்யாணத்துக்கு போனாங்க, இன்னும் வரல அவங்க. அதனால் இப்போ அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அவங்க மேய்க்கிறாங்க அந்த ஆட்டை, நான் இந்த ஆட்டை நான் மேய்க்கிறேன்.
நீங்களும் அவங்க கூட சேர்ந்து 2 பேராக ஒரு 300 ஆடை பார்க்க முடியாது.
பார்க்கலாம், ஆனால் ஆடு ஒழுங்காக நின்று மேயாது. இது மாதிரி நிறையா இருந்தால் ஓடிக்கிட்டே தான் தெரியும்.
நிறையா இருந்தால்.
அது மடக்குனாலும் நின்று மேயாது. இது மாதிரி பிரிச்சுட்டா பேசாமல் நின்று மேயும், அவ்வளோதான்.
இப்போ மழை எந்த பக்கம் போயிருக்காங்க?
மற்றவங்களாம் வந்து இந்த மலை சைடு போவாங்க, எங்கே வேணாலும். அவங்களுக்கு வந்து தண்ணி எந்த சைடு இருக்கோ அந்த சைடு தான் ஆடு போகும். இப்போ இந்த சைடு ஏரி இருக்கிறதுனால நான் இந்த சைடு இந்த ஆட்டு மட்டும் ஓட்டிகிட்டு வருவேன்.
ஆ.
யாரும் இந்த சைடு வர மாட்டாங்க, இறங்கி குடிக்காதுன்னு நினச்சிட்டு வர மாட்டாங்க. இங்கே ஒரு ஆள் அங்கே ஒரு சின்ன குளம் இருக்குது, அங்கே போவாங்க. காட்டுக்கு நடுவில் ஒரு குளம் இருக்குது, அந்த ஊருக்கு போனால் அங்கே ஒரு ஏரி இருக்குது.
மொத்தமாக 2 லட்சம் ஆடு இருக்குதுங்க.
ஆமாம், 2 லட்சம் இருக்கும், சொல்ல முடியாது, கூட இருந்தாலும் இருக்கும்.
2 லட்சம். எப்படி அது நீங்கள் கூப்பிட்டு இப்போ எடுத்துகிட்டு போவீங்களா திருவாரூருக்கு மேய்ச்சிட்டு? அது கரெக்டாக எப்படி 2 லட்சம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்?
அது வந்து எங்கள் ஆடுன்னு பார்த்தா 100 தான் இருக்கும். மொத்தமாக இங்கே உள்ள ஆடு எல்லோரும் சேர்த்தா அது மாதிரி சேர்க்க மாட்டாங்க. அவங்கவுங்க ஆடு அவங்கவுங்க தான் வச்சுருப்பாங்க.
மேய்ச்சல்லே இது குட்டி போட்டுச்சுன்னா எப்படி அது கையிலே தூக்கிட்டு போயிடுங்க?
கையிலே தான் தூக்கி போனாங்க, கையிலே தூக்கிட்டு தான் வருவாங்க.
இப்போது நீங்கள் திருவாரூருக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க இங்கேருந்து மேய்ச்சிட்டு வயலே போடுது ரோட்லேயே, அப்போனா எப்படி
ம். ஆ, அந்த இருட்டில் இருந்தாலும் குட்டி முக்கியமில்ல, கையில் வச்சுக்கிட்டு தான் போவாங்க.
கையில் வச்சுட்டு?
கையில் தூக்கிகிட்டே போனாங்க.
இந்த ஆட்டுக்கெல்லாம் மருந்து ஜுரம்லாம் வந்தால் எப்படி மருந்தெல்லாம் நீங்கள் வாங்கி வச்சுருப்பீங்களா? இல்லை
நாங்கள் வாங்கி வச்சுருப்போம். அதெல்லாம்
இந்த தீவனம்லாம் போடுறேன்னீங்களா, அதெல்லாம் மூட்டை மூட்டையாக வச்சுருப்பீங்களா? இல்லை எப்படி
இப்போ வாங்கிட்டு வருவாங்க. இப்போ சோளம்லாம் இந்த ரோட்டில் கிடக்குல்ல, அதை வந்து வாங்கிட்டு வந்து தான் அதை வச்சு குட்டிகளுக்கு உடச்சி தீவனம் வைப்பாங்க.
எப்படி நீங்கள் இங்கே உடைப்பீங்களா இல்லை மிஷினில் கொடுத்து?
இல்லை அங்கே கடையில் கொடுத்து உடச்சிப்பாங்க. அடைச்சி வந்து தூளாக்காமல் சுமாராக உடச்சி அதோட குட்டிகளுக்கு வச்சுருவாங்க. உளுந்தம் போட்டு கலந்து வச்சுருவாங்க.
சாப்பாடெல்லாம் எப்படி உங்களுக்கு?
சாப்பாடெலாம் எங்கள் ஆத்தா செஞ்சு கொடுத்துருவாங்க எங்களுக்கு. எது கேட்குறோமோ அதை செஞ்சு கொடுத்துருவாங்க எங்கள் ஆத்தா.
சரி. ஆடுலாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கா?
ஆ, இருக்கா இருக்குது.
இருக்கா? எங்கே இருக்குது அதெல்லாம்?
எல்லாம் எங்கள் அண்ணன் ஆட்டில் போகுது.
இப்போ அண்ணன் மூட்டை ஆட்டில் அது அது குட்டி ஏதாவது இருக்கா?
இப்போ எங்கள் அண்ணன் ஆட்டில் அதுங்க குட்டி இருக்குது, இருக்குது, குட்டியாக இருக்குது சின்னதாக.
இருக்குது. அதெல்லாம் தருவாங்களா கேட்டால்?
அதெல்லாம் இந்த நேரத்தில் கொடுக்க மாட்டோம். எந்த குட்டியுமே இந்த நேரத்தில் கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டாங்க. எதுவுமே தர மாட்டீங்க. மேய்ச்சலுக்கு வந்தால் எதுவுமே தர மாட்டீங்க.
ஆ,
இந்த இங்கே பட்டிக்கு வந்துட்டால் எதுவுமே தர மாட்டீங்க.
தரமாட்டோம்.
விட்டு போகக்குள்ள தந்துட்டு போவீங்க,
ஆ, போகும்போது அந்த சோளத்தில் மேய்ச்சி அதுங்களோட வயிறு இதெல்லாம் நல்லா சரி வந்தோடனே ஒரு ஷூட்டிங்காக வந்தோடனே கொடுத்துருவோம் அந்த குட்டியை.
கொடுத்துருவீங்க.
ஆ, ஒரு
ஏன்னா ஏன் அந்த நேரத்தில் கொடுக்க மாட்டேன்றீங்க? உங்கள்
இந்த நேரத்தில் கொடுக்க மாட்டோன்னா இந்த நேரத்தில் வந்து குட்டி நல்லா இருக்காது, ஒரு நீர் சத்து இல்லாமல் இருக்கும் குட்டிங்க. இதை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த இப்போ நம்மளுக்கு நீர் சத்து இல்லைன்னா அந்த குட்டி அந்த ரேட்டுக்கு விற்காது ஒழுங்கா. இப்போ அதே சோளக்காட்டுக்கு போனால் சோளம் திங்கிறதுனால ஒரு உடம்பு உழுவும், கறி விழுவும். அதனால் அங்கே போய் அது ஒரு ரேட்டு விற்கும்.
இப்போ நீங்கள் இந்த நிலமையில கொடுத்தீங்கன்னா அது வந்து இது ஏதாவது மனசு கஷ்டம் ஆகும்னு
ஆ, அவங்களுக்கும் ஒரு லாபம் வராது, நம்மளுக்கும் ஒரு லாபம் வராது இதில். அதனால இந்த நேரத்தில் கொடுக்க முடியாது. அதே சோளக்காடு நெல் வயலுக்கு இது மாதிரி போனால் கொஞ்ச நாள் கழித்து கொடுப்பாங்க.
கொடுப்பீங்க.
கொடுப்பாங்க.
எப்படி நீங்களே போவீங்களா இல்லை அவங்களே வந்து உங்களை தேடி வாங்குவாங்க?
நாம் எங்களை தேடி அவங்களே வருவாங்க வாங்குறதுக்கு, நாமளாம் போக தேவையில்ல.
வருவாங்க. இப்போ 2 லட்சம் ஆடு இருக்குது, 2 லட்சம் ஆடும் நீங்கள் சேல் பண்ணுறீங்களா இல்லை இதில் கொஞ்சம் நிறுத்திக்குவீங்களா?
இதில் எங்கள் ஆடு மட்டும் 100 உருப்படி தான் இருக்கிறது.
100ல் இப்போ விற்கணுன்னா எவ்வளோ விற்பீங்க, எவ்வளோ நிறுத்திக்குவீங்க?
குட்டிங்க இருந்தால் விற்போம். அது வந்து குட்டி வளர்க்குறத பொறுத்து இருக்குது. பொட்டை குட்டி நல்லா வந்தால் ஆட்டுக்கு வச்சுப்போம், இல்லையா விற்றுருவோம் அதையும் சேர்த்துக்கிட்டு.
சரி சரி.